அனைவருக்கும் வணக்கம். 2025 சனிப்பெயர்ச்சி மேச ராசிக்கான நன்மை தரும் 15 பொது பலன்கள் மற்றும் அதன் 3 நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்களை பார்க்கலாம் வாங்க. திருக்கணிதப்படி வரும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சனி பகவான். மேஷத்துக்கு ஏழரை சனி ஆரம்பம். ஆனாலும் மாறுபட்ட சிந்தனையால் சாதிக்க வைப்பார் சனி பகவான். செலவுகள் சுப செலவுகளாகும். வீட்டிலும் பணியிலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். மேச ராசிக்காரர்களுக்கான 15 பொது பலன்கள். மேசராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியின் காலம் ஆரம்பமாக உள்ளது. எனினும் வீண் பதற்றம் தேவையில்லை. அவர் உங்கள் ராசிக்கு 12இல் சென்று மறைவதால் பல காரியங்களிலும் இருந்து வந்த தடைகள் நீங்கும். உங்கள் மனதில் இருந்த அவநம்பிக்கை, மனச்சோர்வு ஆகியன நீங்கும். இதுவரையிலும் உங்கள் ராசியின் மீது இருந்த சனி பகவானின் பார்வை விலகப் போகிறது. ஆகவே மாறுபட்ட சிந்தனையாலும் அணுகுமுறையாலும் காரியம் சாதிப்பீர்கள். பல பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண்பீர்கள். சனி பகவான் விரய சனியான பலன் தரப்போகிறார். அதனால் செலவுகள் அதிகமாகுமே என்ற எண்ணம் வேண்டாம். செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாக அமையும். கவலை வேண்டாம். நீங்கள் சொந்த வீடு கட்டுவது, பழைய வீட்டை பராமரிப்பது, சேமிப்பு எனும் வகையில் செலவுகளை திட்டமிட்டு கொள்ளுங்கள். குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் தாம்பத்தியம் இனிக்கும். கணவன் மனைவிக்குள் பனிப்போர் நீங்கும். ஏழரை சனி காலம் என்பதால் உடல் உழைப்பு, அலைச்சல் அதிகரிக்கும். அதே நேரம் சுய ஜாதகம் பலன் பெற்றுள்ள அன்பர்கள் உழைப்பால் உன்னதம் அடைவார்கள். இந்த ராசியை சேர்ந்த மாணவர்கள் படிப்பில் கவனத்துடன் இருப்பது அவசியம். சோம்பலை களைந்து உடனுக்குடன் பாடப்பகுதிகளை படித்து முடியுங்கள். தேங்க விட வேண்டாம். உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையே என்ற ஆதங்கம் உண்டாகும். சனி பகவான் மந்தமாயிற்றே. ஆகவே ஏழரை சனி காலத்தில் எதிர்பார்க்கும் காரியங்கள் சற்று தாமதமாகவே நடைபெறும். மார்ச் 29 முதல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2, 6 மற்றும் 9ஆம் வீட்டை பார்க்கிறார். சனி பார்வை பலன் ஓரளவு சாதகமாகவே உள்ளது எனலாம். அவர் 2ஆம் வீட்டை பார்ப்பதால் பணப்புழக்கம் திருப்திகரமாகவே இருக்கும். எவருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம். பேச்சில் கவனம் தேவை. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டை பார்ப்பதால் வட்டிக்கு வாங்கிய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். தாய்வழி சொத்து வந்து சேரும். வழக்கில் திருப்பம் உண்டாகும். சனி உங்களின் 9ஆம் வீட்டை பார்ப்பதால் தந்தைக்கு ஆரோக்கியத்தில் சிறு குறைகள், அசதி வந்து நீங்கும். சிக்கனம் அவசியம். இந்த ராசியை சேர்ந்த மத்தியம வயது பெண்களுக்கு மருத்துவ செலவுகள் கூடும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்லபடி வரன் அமையும்.
நட்சத்திரப்படி பார்த்தால் இந்த ராசியை சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் பின்னர் நல்ல பலனும் உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை கொடுத்து பின் நன்மை உண்டாகும். வியாபாரத்தில் கடன் வாங்கி புதிய முதலீடுகள் செய்யக்கூடாது. சட்டென மற்றும் வியாபாரத்தில் இறங்கிவிட வேண்டாம். பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களிடம் கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் வேலைப்பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கும் காலம் இது. ஆகவே கவனச்சிதறல் இல்லாமல் பணிபுரிய வேண்டும். அலுவலகத்தில் வீண் விமர்சனங்களை தவிர்த்து விடவும். மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு சூழல் உங்களுக்கு சாதகமாகும். சிலர் சொந்த வீடு கட்டும் யோகமும் உண்டு. மேசராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனி பலன்கள். முதலில் அஸ்வினி நட்சத்திரம். அதிர்ஷ்ட நேரம் வந்தாச்சு. பொது பலன். கும்பசனி சஞ்சார காலத்தில் பொருளாதார நிலை மேம்படும். சேமிப்பு உயரும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் மேம்படும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். லாபம் அதிகரிக்கும். இயந்திரம், எலக்ட்ரானிக் தொழில்கள் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லையே என்று வருத்தப்பட்ட நிலை மாறும். ஊதியம் உயரும். பதவி உயர்வு உண்டாகும். மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகரிக்கும். பெண்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பளிப்பர். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமண வாழ்வு அமையும். குழந்தைக்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு உண்டாகும். கல்வியில் கூடுதல் கவனத்தை செலுத்துவதன் மூலம் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனை உங்களை உயர்வடையச் செய்யும். உடல்நிலை. உங்களை அச்சுறுத்தி வந்த நோய்கள் மருத்துவத்தால் விலகும். இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். தம்பதியர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். புதிய பொருட்களின் சேர்க்கையுடன் வாகன சொத்து சேர்க்கையும் உண்டாகும். பரிகாரம். சனிதோறும் சனீஸ்வரரை வழிபட்டால் வாழ்வு வளமாகும். இரண்டாவதாக பரணி நட்சத்திரம். பணமழை கொட்டும். பொது பலன். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எந்த ஒரு செயலிலும் திறம்பட செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். வெளிநாடு செல்வதற்காக மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். ஆன்மீக பணியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும். பணப்பற்றாக்குறை விலகும். கடன் அடைபடும். சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வங்கியில் கேட்டிருந்த கடன் கிடைக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு, பதவி வந்து சேரும்.
தொழில். செய்யும் தொழில் லாபத்தை நோக்கி செல்லும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியும் சலுகைகளும் கிடைக்கும். வாகன தொழில், ஸ்பேர் பார்ட்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் தொழில்களில் லாபம் அதிகரிக்கும். திரை உலகினர், சின்ன திரையினர், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் முன்னேற்றம் காண்பர். பணியாளர்கள். உழைப்பாளர்களின் நிலை உயரும். பணிபுரியும் இடத்தில் இருந்த சங்கடம் விலகும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதிக்குரிய பணி கிடைக்கும். உங்கள் ஆலோசனையை நிர்வாகத்தினர் ஏற்பர். பெண்கள். கல்வியில் உயர்வு உண்டாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு உண்டாகும். சிலர் சுயதொழில் தொடங்கி வெற்றி பெறுவர். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பிள்ளைகளின் மீதான அக்கறை அதிகரிக்கும். குடும்பத்தில் மதிப்பு உயரும். கல்வி. மாணவர்களுக்கு கல்வியின் மீதான அக்கறை அதிகரிக்கும். சிலர் மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்வீர்கள். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில் விருப்பமான பாடத்தில் இடம் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனையால் கூடுதல் நன்மை காண்பீர்கள். உடல்நிலை. தொற்று நோய்கள், பரம்பரை நோய்கள் என்று பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் மாற்றம் உண்டாகும். சரியான மருத்துவரை சந்தித்து சிகிச்சை பெற்று குணமடைவீர்கள். படுக்கையிலிருந்து மருத்துவம் பெற்று வந்தவர்களுக்கும் இனி எழுந்து நடக்கக்கூடிய நிலை உண்டாகும். குடும்பம். குடும்ப உறவினர்களும் இருந்த சங்கடம் விலகும். மூத்த சகோதரர்களால் உங்கள் எண்ணம் நிறைவேறும். தம்பதியர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவர். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து நடப்பர். சிலர் புதிய வீட்டில் குடியேற வாய்ப்புண்டு. பரிகாரம்: துர்க்கை வழிபாடு நன்மை அளிக்கும். வாழ்க்கையை வளமாக்கும். மூன்றாவதாக கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். முயற்சி வெற்றியாகும். பொது பலன். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அறிவாற்றல் அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் வரும். தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை அடைவீர்கள். வெளிநாட்டிற்கு செல்ல நினைத்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். பங்கு சந்தையில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். தொழில். கார்த்திகை முதல் பாதத்தினருக்கு லாபச்சனியாலும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு லாப ராகுவாலும் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் முன்னேற்றம் அடையும். இண்டஸ்ட்ரியல், ஹார்ட்வேர்ஸ், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர், வணிகம், சினிமா துறையினர் வளர்ச்சி காண்பர். என்றாலும் முயற்சி அதிகமாக தேவைப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பணியாளர்கள். கார்த்திகை 1ஆம் பாதத்திற்கான பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும்.
2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு மறைமுக எதிர்ப்பு உண்டாகும். வழக்கு, விசாரணை என்ற நிலையும் சிலருக்கு உண்டாகும். மற்றவர்களின் விவகாரத்தில் தலையிடாமல் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினால் சிரமம் குறையும். பெண்கள், சுயதொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அரசு, தனியார் துறையில் பணிபுரிபவர்களின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வி, ஆசிரியர்களின் ஆலோசனை வெற்றிக்கு வழிவகுக்கும். பொதுத் தேர்வு எழுதுபவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண் பெற முடியும். சிலருக்கு வெளிநாட்டிற்கு சென்று படிக்கும் வாய்ப்புண்டாகும். உடல்நிலை, நீண்ட நாளாக இருந்த நோய்கள் மருத்துவ சிகிச்சையால் குணமாகும். அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் ஈடுபடக்கூடிய அளவிற்கு உங்கள் உடல்நிலை அமைந்திருக்கும். குடும்பம், திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீர்கள். தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்படுவர். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பரிகாரம்: அதிகாலையில் சூரிய பகவானை வழிபட வாழ்வு வளமாகும். மேஷராசி 2025 சனிப்பெயர்ச்சியை முழுமையாக பார்த்துவிட்டோம். மேலும் அடுத்தடுத்த ராசிகள் மற்றும் நட்சத்திரத்திற்கான சனிப்பெயர்ச்சியை எங்களது சேனலில் கொடுத்துள்ளோம். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மேசராசியில் உள்ள உங்கள் நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.